Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய கிருபையினால நம்ம தொடர்ந்து பார்த்து கொண்டு வந்த காரியம் மெய்யும் பொய்யும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மெய்யான தேவன் என்பதை வேத வசனத்தின் அடிப்படையிலையும் சரித்திர ஆதாரமாகவும் சில காரியங்களை பார்த்தோம். இன்று முதல் மெய்யான என்கிற தலைப்பில் சில காரியங்களை பார்க்க போகிறோம். அதாவது இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையை சொன்னார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அதாவது இன்றைக்கு பார்க்க போகிற தலைப்பு மெய்யான விடுதலை. நாளைய தினத்தில் மெய்யான ஒளி, அதற்கு பின்பு மெய்யான திராட்சை செடி. இவைகள் நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்தது, என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை சாட்சியோடு நம்ம கேட்க போறோம். சரியா? முதலாவது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. யோவான் 8வது அதிகாரம் 36வது வசனம். யோவான் 8:36. ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அதாவது ஒரு மெய்யான விடுதலை, எதிலிருந்து? பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, கருமம், தோஷம், பிசாசு இவைகளிலிருந்து நமக்கு ஒரு மெய்யான விடுதலையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தருவார். வியாதியிலிருந்தும் விடுதலை தருவார். இன்னும் நிறைய பேர் கடனிலிருந்து விடுதலை ஆயிருக்காங்க. நிறைய விடுதலைகளை சொல்லிக்கிட்டே போகலாம். எந்த ஒரு மனிதனையும் விடுதலை ஆக்க அவரால் கூடும். அதாவது மெய்யான விடுதலை. எப்படிப்பட்ட விடுதலை அப்படின்னா மெய்யான விடுதலை. நல்லா கவனிக்கணும். நான் சாட்சியோடு இதை சொல்ல விரும்புகிறேன். ஆண்டவருடைய கிருபையினால ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் நான் பிறந்திருந்தாலும் கிறிஸ்தவனாக வாழவில்லை, கிறிஸ்துவுக்குள் நான் வாழவில்லை. என்னுடைய வாலிப வயதிலே எல்லா வாலிபர்களைப் போல நானும் நன்றாக ஊர் சுற்றினேன். வாலிபர்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பழக்க வழக்கங்களும் எனக்கும் இருந்தது. முதலாவது சென்னையிலே வில்லிவாக்கத்திலே ஒரு கடையில் வேலை செய்தேன். அதற்கு பின்பு சொந்தமாக நான் தொழில் செய்தேன். நல்லா கவனிங்க. எனக்கு மொத்தம் 4 முறை டைஃபாய்டு வந்திருக்கு. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. முதல் முறை சென்னை வில்லிவாக்கத்தில் இருக்கும்போது அங்கே பார்த்தோம். ஆக்சுவலாக 2 முறை எனக்கு சென்னையில் வச்சே வந்துச்சு. அங்கே வந்து டாக்டர் சுப்புராஜ், அடுத்தது மோகன் ரெட்டி ஹாஸ்பிட்டல்.
வில்லிவாக்கத்தில் மோகன் ரெட்டி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சுப்புராஜ் அவங்ககிட்டையும் பார்ப்போம், மோகன் ரெட்டி ஹாஸ்பிட்டல்லையும் பார்ப்போம். இங்கே ரெண்டையும் அங்கே பார்க்க முடியாமல் நான் ஊருக்கே வந்துடுவேன். எங்கள் ஊருக்கு வந்தால் சாத்தான்குளத்தில் ஆசிர் டாக்டர்கிட்ட பார்த்தா தான் எனக்கு கேட்டுச்சு. சரிங்களா? 2 முறை இதே போல் சென்னையிலேருந்து நான் எங்கே வந்தேன்னு கேட்டிங்கன்னா சாத்தான்குளத்தில் வந்து ஆசிர் டாக்டர்கிட்ட தான் பார்த்தேன் டைஃபாய்டு. அடுத்தது மூன்றாவது முறை நான் மறுபடியும் எங்கே வந்துட்டேன்னா, எங்கே இருக்கிறேன்னு கேட்டிங்கன்னா இங்கே இருக்கிறேன், ஒட்டன்சத்திரத்தில், அதாவது கொழும்பு ஸ்டோருக்காரங்களுடைய கடை புஷ்பா மெட்டல், அந்த பாத்திர கடையில் இருக்கும்போது அப்போ ஒருக்கா எனக்கு காய்ச்சல் வந்துச்சு. அப்போ Dharapuram ரோட்டில் இருக்கிற செல்வி ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகிருக்கிறேன். எனக்கு மொத்தம் 8 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றுனாங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஆனால் மறுபடியும் அங்கேருந்து எங்கே போயிட்டேன்னா ஊருக்கு போயிட்டேன். இது மூணாவது முறை. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான்காவது முறை எனக்கு மறுபடியும் எங்கே வச்சு வருதுன்னா ஊரில் வச்சு வருது. அப்போ தான் எனக்காக ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் என்னை ரட்சித்தார். தேவனுடைய வல்லமை என் மேலே இறங்கி என்னுடைய பாவத்தில் இருந்தும் என்னுடைய வியாதியிலிருந்தும் எனக்கு ஒரு பரிபூர்ணமான விடுதலையை ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து கொடுத்தார். நல்லா கவனிங்க, எனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த டைஃபாய்டு என்கிற அந்த காய்ச்சல், என்னுடைய பாவ பழக்க வழக்கங்கள் எல்லாம் என்றைக்கு இயேசு கிறிஸ்து எனக்குள் இறங்கி வந்தாரோ, அதாவது எங்கள் வீட்டில் எல்லாரும் ஜெபிச்சுட்டு இருக்கும்போது சூரியன் இறங்கி வந்த மாதிரி ஒரு நெருப்பு, ஒரு அக்னி இறங்கி எனக்குள் வந்தது. கதறி அழுதேன், கர்த்தர் எனக்குள் வந்தார், என்னுடைய வாழ்க்கை மாறியது, என்னுடைய பாவ பழக்க வழக்கங்கள் மாறியது, நான் புதிய மனிதனாய் மாறினேன், நான் ரட்சிக்கப்பட்டேன், எனக்கு விடுதலை உண்டாயிற்று. இப்போ பாருங்க, தொடர்ந்து வந்து கொண்டிருந்த டைஃபாய்டு என்கிற அந்த காய்ச்சல் இப்போ கிட்டத்தட்ட 28 வருஷம் ஆச்சு, எனக்கு இன்னும் வரல. அதே போல நான் மறுபடியும் பழைய பாவத்துக்கு திரும்பி போகலை. இயேசு கிறிஸ்து என்னை ரட்சித்து என்னை கழுவி பரிசுத்தப்படுத்தி இன்னைக்கு என்னை நீதிமானாக பரிசுத்தவானாக என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். அப்போ குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து மூலமா விடுதலையை பெற்றான் அப்படின்னா அவனுக்கு கிடைக்கிறது மெய்யான விடுதலை, அதாவது உண்மையான விடுதலை. ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில உண்மையான விடுதலையை யார் தெரியுமா தருவா? இயேசு கிறிஸ்து தான் தருவார். இன்னைக்கு மனிதர்கள் விடுதலைக்காக எங்கெல்லாமோ போறாங்க, விடுதலைக்காக என்னெல்லாமோ பண்றாங்க, எங்கெல்லாமோ மனுஷன் அலைஞ்சிக்கிட்டு இருக்கான். ஆனா உண்மையான விடுதலையை இயேசு கிறிஸ்து மாத்திரமே தர முடியும். நான் ஒரு சாட்சி. என் நண்பர்களே சொல்லுவாங்க, நான் எல்லா ஹாஸ்பிட்டல் பேரையும் சொல்லிட்டேன். வில்லிவாக்கத்தில் இருந்தேன், சுப்புராஜ் டாக்டர், அதே போல மோகன் ரெட்டி ஹாஸ்பிட்டல்.
ஒட்டஞ்சத்திரத்தில் இருக்கும்போது செல்வி ஹாஸ்பிட்டல் 8 பாட்டில் குளுக்கோஸ் ஏற்றுனாங்க. சரியா? எங்கள் ஊரில் சாத்தான்குளத்தில், எங்கள் ஊர் அதான் முதலூர்லேருந்து சாத்தான்குளத்தை நாங்கள் டாக்டரை பார்க்க வருவோம். ஆசி டாக்டர்கிட்ட தான் நாங்கள் ஊசி போடுவோம். சரியா? எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஆனால் இயேசு கிறிஸ்து எனக்கு பரிபூர்ண விடுதலையை கொடுத்தார். இன்றைக்கு நான் சுகமாக இருக்கிறேன். அதாவது அந்த டைஃபாய்டு என்கிறது எனக்கு மறுபடியும் வரல. 28 வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் திரும்ப எனக்கு டைஃபாய்டு வரல. சரியா? இன்றைக்கு வரைக்கும் நான் ஆண்டவருக்குள்ள புதிய மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் என்ன செய்யலை, இப்படி சொல்லட்டுமா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாள் கூட நான் சினிமா தேட்டர் வாசலில் கால் வைக்கலை. ஏன்னா சினிமா தேட்டரில் நடிகர்களுக்காக டான்ஸ் ஆடியிருக்கேன், பூவள்ளி போட்டிருக்கேன், கத்திருக்கேன், குதிச்சிருக்கேன், அப்படிலாம் வாழ்ந்தவன் நான். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய கால் சினிமா தேட்டர் வாசலை என்ன செய்யலை, மிதிக்கலை. எந்த நடிகன் பின்னாலேயும் நான் போகலை, எந்த நடிகனுக்கும் நான் ஜெய கோஷம் போடலை. இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாய் மாற்றி விட்டார். அதான் மெய்யான விடுதலை. வேதம் சொல்லுகிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்கள் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் பாவம் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? ஏதாவது சாபம் இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? கருமம் இருக்குது, தோஷம் இருக்குது, பிசாசனுடைய போராட்டம் இருக்குது, இல்லை நிறைய பிரச்சனைகள் இருக்குது, எல்லாவற்றிலிருந்தும் உங்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுக்க இயேசு கிறிஸ்து வல்லவராய் இருக்கிறார். அவரால் விடுதலை கொடுக்க முடியும். ஏன்னா அவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. நாளைக்கு இன்னொரு மெய்யான காரியத்தை பார்ப்போம். God bless you.